அனுரவின் அதிரடி உத்தரவு. துபாய் வரை சென்று மூன்று சிங்கள குண்டர்களை தூக்கியது சிஐடி. பரபரப்பாக விமான நிலையத்துக்கு அழைத்து வரப்பட்ட நபர்கள்.
நல்லமா நல்லமா.
ஜனாதிபதி anura யாழில் பேசியதை நையாண்டி செய்த சிங்கள எம்பி. அனுரவுக்கு பறந்த செய்தி இணையத்தில் வைரலாகும் வீடியோ. ஸ்ரீலங்கா நோக்கி பயணத்தை ஆரம்பித்தது வாகனங்கள் தாங்கிய கப்பல். வாகன பிரியர்களுக்கு பெரும் மகிழ்ச்சி செய்தி. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தில் கடுப்பான வவுனியா ஆட்டோ சாரதி நடுவீதியில் தன் ஆட்டோவை அடித்து உடைத்த காட்சி. மூக்குடைக்கப்பட்ட போலீசார். யாழில் இருந்து mullaitheevu சென்ற பேருந்தை வீதியில் மறித்த வாழ்வெட்டு குழு. சாரதி மீது சரமாரி வெட்டுக்கள். தெறித்து ஓடிய மக்கள். நேற்று இரவு சம்பவம். மகிந்தவின் மகனுக்கு கொழும்பில் உயிர் அச்சுறுத்தல். அவசரமாக கோரப்படும் துப்பாக்கி. anura அரசு எடுக்கவுள்ள முடிவு. யாழில் போதைப் பொருளுக்காக சித்தியின் வீட்டில் கைவரிசை. விசாரணையில் சிக்கிய இளைஞன். யாழில் இப்படியும் சம்பவம். நள்ளிரவில் வீடொன்றுக்குள் புகுந்த காட்டு யானைகள். தெய்வாதீனமாக உயிர் பிழைத்த தாயும் மகளும். உடைக்கப்பட்ட வீடு மற்றும் பொருட்கள். archuna எம்பி மீண்டும் கைதாகலாம். பாராளுமன்ற பணத்தை கையாடல் செய்த விவகாரம். சபையில் கடுப்பான ஜீவன் தொண்டமான். மலையகத்துக்கு எவ்வளவு செய்தேன் தெரியுமா? கொழும்பில் இருந்து சென்ற ரயிலை இடைநடுவில் விட்டுச் சென்ற ஓட்டுநர். கடும் சிரமத்துக்கு மத்தியில் பயணிகள். ஓட்டுநருக்கு வழங்கப்பட்ட தண்டனை. archuna வானத்தில் இருந்து குதிக்கவில்லை, மறைமுகமாக சாடிய எம்பி. தமிழர் பகுதியில் சீரற்ற முறையில் சீர் செய்யப்படும் பிரதான வீதி. மக்கள் கடும் விசனம். பூசி மெழுகப்படும் கேவலச் செயல். இலங்கை பெலியத்தையில் ஐந்து பேரின் கொலைக்கு உடந்தையாக இருந்ததாக குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் police உதவி ஆய்வாளர் உட்பட இன்டர்போல் ரெட் நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட்ட மூன்று பிரபல குற்றவாளிகள் காலை துபாயிலிருந்து இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளனர். அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் பெலியத்தையில் ஐந்து பேரின் கொலைக்காக தேடப்பட்ட ரன்முனி மகேஷ் கேமந்த சில்வா, அக்குரேசையில் கொலையாளிகள் குற்றம் சாட்டப்பட்ட ரோட்டும்பா உபாலி மற்றும் கொலனாவ சந்தன என்று அழைக்கப்படும் பிரதீப் சந்தருவன் ஆகியோர் நாடு கடத்தப்பட்ட குற்றவாளிகளில் அடங்குவதாக இலங்கை போலீசார் தெரிவிக்கின்றனர். துபாயில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் குழுவினர் இலங்கைக்கு அழைத்து வந்துள்ளனர். இலங்கை போலீசாரின் அறிவிப்பை தொடர்ந்து சம்பந்தப்பட்ட சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக இன்டர்போல் ரெட் நோட்டீஸ் பிறப்பித்துள்ளது. சந்தேக நபர்கள் மற்றும் அவர்கள் சம்பந்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் குற்றங்கள் குறித்து பின்வரும் வீடியோக்களை இலங்கை போலீசார் வெளியிட்டுள்ளனர்.
நாடாளுமன்றத்தில் அமைச்சர் சமந்த வித்யாரத்னவுடன் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்ட எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க பொது விவாதத்துக்கு வருமாறு அமைச்சர் சமந்த வித்யாரத்னவை சவால் விடுத்துள்ளார். இருவரும் ஒருவர் மீது ஒருவர் குற்றச்சாட்டுகளை சுமத்தினர். ஜனாதிபதி சமீபத்தில் காங்கேசன்துறைக்கு விஜயம் செய்ததாகவும் அங்கு மக்களிடம் தமிழில் நல்லமா என்று கேட்டு அவர்களின் நலன்களை பற்றி விசாரித்ததாகவும் அமைச்சர் கூறினார். அரிசி இல்லை உப்பு இல்லை என்று முன்னாள் அமைச்சர் சாமர சம்பத் சதாநாயக்க கூறினார். அரசாங்கம் அரிசி உப்பு போன்ற அடிப்படை தேவைகளை வழங்க தவறிய போதும் வடக்கு மக்களிடம் எல்லாம் நன்றாக இருக்கிறதா என்று ஜனாதிபதி எப்படி கேட்க முடியும் என கேள்வி எழுப்பினார். இந்த அரசாங்கத்தின் உறுப்பினர்கள் எவ்வளவு அதிகமாக பேசுகிறார்களோ அவ்வளவு அதிகமாக வாக்குகளை இழக்க நேரிடும் என அவர் தெரிவித்தார். ஒருவர் மக்களிடம் தேங்காய் சம்பல் அல்லது பால் சொதி உண்ண வேண்டாம் என்று கூறுகிறார். அப்படியானால் அவர்கள் வேறு எதை உண்பார்கள் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இறக்குமதி செய்யப்படவுள்ள வாகனங்களை தாங்கிய கப்பல் ஒன்று இலங்கையை வந்தடையும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. குறித்த கப்பல் எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதி மற்றும் இருபத்தி ஏழாம் தேதிகளில் இறக்குமதி செய்யப்படவுள்ள வாகனங்களை தாங்கி வருவதாக கூறப்பட்டுள்ளது. எதிர்வரும் மார்ச் மாதத்தின் நடுப்பகுதியில் சகல வாகனங்களும் நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்படும் என அந்த சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார். கடந்த நாட்களில் வாகன இறக்குமதிக்கான கடன் கடிதங்கள் விடுவிக்கப்பட்டன என்றும் அவர் கூறியுள்ளார். இதன்படி எதிர்வரும் இரண்டு அல்லது மூன்று வாரங்களின் பின்னர் தொடர்ச்சியாக வாகனங்களை கொண்டு வர முடியும். எனவே அதுவரை முற்பணம் செலுத்தி மோசடியாளர்களிடம் ஏமாற வேண்டாம் என நுகர்வோரிடம் கோருவதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்தார். மேலும் குறைந்த விலையில் விற்பனை செய்யப்படும் வாகனம் ஒன்றின் விலை ஐம்பத்தி ஐந்து லட்சம் முதல் அறுபது லட்சம் ரூபாய் இடைப்பட்ட விலையில் காணப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். வவுனியாவில் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தில் முச்சக்கர வண்டி சாரதிக்கு தண்டப்பணம் விதிக்கப்பட்டதால் அதிருப்தி அடைந்த முச்சக்கர வண்டியின் சாரதி தனது வாகனத்தின் மேலதிக பாகங்களை தன்னுடைய காலால் உதைத்து உடைத்தெறிந்த சம்பவம் ஒன்று வவுனியாவில் பதிவாகியுள்ளது. இலங்கை அரசாங்கத்தினால் அமல்படுத்தப்பட்ட கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் ஒரு அங்கமாக முச்சக்கர வண்டி, பேருந்து உள்ளிட்ட வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள மேலதிக பாகங்களை அப்புறப்படுத்துமாறு போலீசார் தெரிவித்ததோடு அவற்றை அகற்றுவதற்கு கால அவகாசம் வழங்கப்பட்டது. அந்த வகையில் வவுனியா வைரவு புளியங்குளம் பகுதியில் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தினை வவுனியா போக்குவரத்து போலீசார் முன்னெடுத்தனர். இதன்போது அந்த பகுதியினூடாக பயணித்த முச்சக்கர வண்டி ஒன்றினை வழிமறித்த போலீசார் முச்சக்கர வண்டியில் பொருத்தப்பட்ட மேலதிக உதிரி பாகங்களை அகற்றுமாறு தெரிவித்ததோடு தண்ட குற்றப்பணத்தையும் வழங்கியிருந்தனர். இதனால் அதிருப்தியடைந்த முச்சக்கர வண்டியின் சாரதி போலீசாரின் முன்னிலையில் குறித்த உதிரி பாகங்களை காலால் அடித்து உடைத்ததோடு ஏனைய பாகங்களை கழற்றி வீசிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. சாரதியின் செயற்பாட்டை வேடிக்கை பார்த்த போலீசார் அமைதியாக அங்கிருந்து சென்றனர். யாழ்ப்பாணத்திலிருந்து mullaitheevu நோக்கி பயணித்த பேருந்தின் சாரதி மீது அடையாளம் தெரியாத நபர்கள் சரமாரியாக கூரிய ஆயுதத்தால் தாக்கியுள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று இரவு எட்டு ஐம்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது அரச பேருந்தின் சாரதியை தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளார். காயமுற்ற பேருந்தின் சாரதி கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். பேருந்தில் பயணித்த பயணிகள் நடுவீதியில் நீண்ட நேரமாய் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. சம்பவம் தொடர்பில் புதுக்குடியிருப்பு போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
முன்னாள் ஜனாதிபதி maginda ராஜபக்ஷவின் மகன் யோசித ராஜபக்ஷ தன்னுடைய பாதுகாப்புக்காக துப்பாக்கியை வழங்குமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். பாதுகாப்புக்காக ஏழு துப்பாக்கிகளை மீள பெற்றுக் கொண்டதாக அரசாங்கம் தெரிவித்துள்ள பின்னணியில் அவர் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். யோசிதவிடம் ஏழு துப்பாக்கிகள் உள்ளதென முதலில் செய்தி வெளியாகும் போது அவர் வெளிநாட்டில் இருந்தார். இந்த செய்தி வெளியாகியவுடன் இலங்கை வந்த யோசித அனைத்து துப்பாக்கிகளையும் அரசாங்கத்திடம் ஒப்படைத்துள்ளார். ஏழு துப்பாக்கிகள் இருப்பதாக கூறப்பட்டாலும் ஏழில் ஐந்து துப்பாக்கிகள் ஏற்கனவே ஒப்படைக்கப்பட்டதோடு எஞ்சிய இரண்டு துப்பாக்கிகளையும் அரசிடம் கையளித்தார். இந்நிலையில் தன்னுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் உள்ளதாகவும் தனக்கு ஒரு துப்பாக்கி வழங்கப்பட வேண்டும் என்றும் யோசித ராஜபக்ஷ பாதுகாப்பு அமைச்சிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் போதைப் பொருளை வாங்க சித்தியின் நகைகளை களவாடிய குற்றச்சாட்டில் இருபத்தொரு வயது இளைஞனையும் திருட்டு குழந்தையாக செயற்பட்ட குற்றச்சாட்டில் மூன்று இளைஞர்களையும் போலீசார் கைது செய்தனர். திருநெல்வேலி பகுதியில் உள்ள வீடொன்றில் கடந்த மூன்றாம் தேதி பத்தொன்பதரை பவுன் நகைகள் களவாடப்பட்டுள்ளதாக கோப்பாய் police நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. முறைப்பாட்டின் பிரகாரம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வந்தனர். விசாரணைகளின் அடிப்படையில் முறைப்பாட்டாளரின் வீட்டில் வசித்து வந்த முறைப்பாட்டாளரின் அக்காவின் மகனை திருட்டில் ஈடுபட்ட சந்தேகத்தில் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் களவாடப்பட்ட நகையில் ஒரு தொகுதியும் ஒரு தொகை பணமும் மீட்கப்பட்டதோடு சந்தேகநபரிடமிருந்து இரண்டு கிராம் நானூறு மில்லி கிராம் உயிர்கொல்லி போதைப் பொருளான ஹெரோயினையும் அவர்கள் மீட்டுள்ளனர். சந்தேகநபரிடம் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளின் அடிப்படையில் திருட்டு குடந்தையாக இருந்த குற்றச்சாட்டில் மேலும் மூன்று இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். திருட்டில் ஈடுபட்டோர் போதை கடுமையானவர்கள் என்றும் போதைப் பொருட்களை கொள்வனவு செய்யவே திருட்டில் ஈடுபட்டதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தற்போது செய்கை பண்ணப்பட்டுள்ள பெரும்போக வேளாண்மை செய்கை மட்டக்களப்பு மாவட்டத்தில் அறுவடை செய்யப்பட்டு வருகிறது. அண்மையில் ஏற்பட்ட மழை வெள்ளத்தில் அழிந்து போய் மீதமாக உள்ள தமது வாழ்வாதார தொழில் வேளாண்மை செய்கையில் எஞ்சியுள்ளதை அறுவடை செய்வதற்கு முன்னமே காட்டு யானைகள் துவம்சம் செய்து வருவதாக அப்பகுதி விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். அதற்காக இரவு முழுவதும் நடுநிசையிலிருந்து காட்டு யானைகளிடமிருந்து தமது நெற்பயிரை பாதுகாக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட மண்டூர் பகுதி விவசாயிகள் அங்கலாய்க்கின்றனர். தமது வயல் பகுதியை அண்மித்துள்ள சிறிய சிறிய பச்சைக்காடுகளிலும் வாய்க்கால் ஓரங்களிலும் இவ்வாறு காட்டு யானைகள் தங்கி நின்று இரவு வேளைகளில் வயல் நிலங்களுக்குள் உட்புகுந்து விளைந்த வயல் நிலங்களை துவம்சம் செய்து வருவதால் தமது இந்த வருடத்தின் வாழ்வாதார தொழில் இன்னும் பாரிய நட்டத்தை ஏற்படுத்துவதாக நெற்பயிரை இரவு வேளையில் யானைகளின் அழிவிலிருந்து பாதுகாப்பதற்காக காவல் காக்கும் அப்போது விவசாயிகள் தெரிவித்து வருகின்றனர். ஏற்கனவே வெள்ளத்தில் அள்ளுண்டு போனதில் எஞ்சியுள்ள நெற்பயிரை இரவு பகலாக கண் விழித்து காத்திருந்து அறுவடை செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். பாராளுமன்ற பணத்தை கையாடல் செய்த விவகாரம் தொடர்பில் archuna எம்பியிடம் விளக்கம் கோரப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பாக தான் எந்த ஒரு விளக்கத்தையும் தரப்போவதில்லை, எதையும் தான் நிரூபித்து நியாயப்படுத்த வேண்டிய அவசியமில்லை என அவர் விளக்கம் கொடுத்துள்ளார். இந்நிலையில் அவரை கைது செய்து விசாரணை நடத்த வேண்டும் என பாராளுமன்ற திரைசேரி நிர்வாகி ஒருவர் கருத்து வெளியிட்ட நிலையில் அவரை போலீசார் மீண்டும் கைது செய்து விசாரணை நடத்தக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே archuna எம்பி பயணித்த கார் வேகமாக சென்றமை என்றும் போலீசார் மறைக்க அவர்களோடு தர்க்கத்தில் ஈடுபட்டு அது தொடர்பாக போலீசாரால் விசாரணையில் சிக்கியுள்ளார் archuna. தற்போது இந்த விசாரணை வேறு இடம்பெறவுள்ளது. இந்நிலையில் இவர் எப்படி தமிழர்களின் பிரச்சனை பற்றி பேசப் போகிறார்? இவர் சொந்த பிரச்சனை பற்றி பேசவே இவருக்கு நேரம் போதாது போல இருக்கிறது. இவ்வாறு சமூக வலைதளங்களில் வைரல் பதிவுகளும் வெளியாகி வருகின்றன.
தொண்டமான் இவ்வளவு காலம் அரசியல் இருந்தார், என்ன செய்தார் என்றெல்லாம் கூறுகிறார்கள். நாங்கள் இவ்வளவு காலம் இருந்ததால் தான் இந்த நாட்டில் தோட்ட மக்கள் வாழ்கிறார்கள் என ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்தார். அத்துடன் தொண்டமான் எனும் நாமத்தை எவ்வளவு விமர்சித்து அரசியல் செய்ய முடியுமோ அதை செய்யுங்கள், அவ்வாறு செய்து எம் மக்களுக்கு மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்றால் அதை கொண்டு வாருங்கள் என கூறிய அவர், நாங்கள் அரசியல் மேடையில் தேவையான ஒத்துழைப்பை வழங்க தயார் என்றும் கூறினார். மருதானையிலிருந்து பெலியத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த ரயில் எண் ஐம்பதின் ஓட்டுநர் திடீரென்று இடைநடுவே தப்பியோடியதால் ஐநூறுக்கும் மேற்பட்ட பயணிகள் சிரமத்துக்குள்ளாகினர். நேற்று முன்தினம் மதியம் கொக்கல ரயில் நிலையத்தில் ரயிலை நிறுத்திவிட்டு அவர் இவ்வாறு தப்பியோடியுள்ளார். ரயில் கொக்கல ரயில் நிலையத்தை அடைந்ததும் ஓட்டுநர் தனக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொல்லி தலைமை ஓட்டுநர் அதிகாரிக்கு தெரிவித்து கொக்கல ரயில் நிலையத்தில் ரயிலை நிறுத்திவிட்டு சென்றார். இதன்பின் அவரை பற்றி எந்த தகவலும் கிடைக்கவில்லை. சில மணி நேரம் கழித்து வந்த கொக்கல நிலைய அதிகாரி ரயிலில் இருந்த பயணிகளை அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுத்தார். இந்நிலையில் சம்பந்தப்பட்ட ரயில் ஓட்டுநர் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அவர் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் இது தொடர்பாக சிறப்பு விசாரணை ஆரம்பிக்கப்படும் எனவும் ரயில்வே துணை பொது முகாமையாளர் தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் archuna வானத்திலிருந்து குதிக்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்தார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் archuna கூரையை உடைத்துக் கொண்டு நாடாளுமன்றத்திற்குள் குதிக்கவில்லை. அவரை தெரிவு செய்த மக்களை மனதில் நிறுத்தி அவர் செயற்பட வேண்டும். அவர் மட்டுமல்ல, எந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரும் நாட்டில் ஒப்பீட்டளவில் இருக்கக்கூடிய இன ஒற்றுமையை சீர்குலைக்கும் விதமாக கருத்து வெளியிடக்கூடாது என அவர் தெரிவித்தார். மன்னார் மாவட்டத்தின் பிரதான வீதி வீதி அபிவிருத்தி அதிகார சபையால் சீரற்ற முறையில் சீர் செய்யப்பட்டு வருவதாக மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். மன்னார் வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான சவுத் பார் தொடருந்து நிலைய வீதி பல வருடங்களாக ஒழுங்கான பராமரிப்பின்றி சேதமடைந்து காணப்பட்டு வருகின்றமை தொடர்பில் மக்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து முன்வைத்து வருகின்றனர். முன்னதாகவே குறித்த வீதியை புனரமைப்பு செய்வதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட போதிலும் பல்வேறு காரணங்களால் வீதி அபிவிருத்தி பணிகள் இடம்பெறாத நிலையில் ஒதுக்கப்பட்ட நிதியும் திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டது. இந்நிலையில் தொடர்ந்து பயணங்களுக்காக செல்லும் பொதுமக்கள் உட்பட சாந்திபுரம், சவுத் பார் உள்ளிட்ட பல கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் இந்த வீதியை ஒழுங்கான முறையில் பயன்படுத்த முடியாத நிலையில் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். இவ்வாறான பின்னணியில் அவ்வப்போது வீதி அபிவிருத்தி அதிகார சபையால் செய்யப்படும் சீராக்கும் பணிகள் ஒழுங்கான முறையில் மேற்கொள்ளப்படுவதில்லை என பொதுமக்களால் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக வீதிகளில் பள்ளங்களை நிரப்பும் பணிகள் கூட சீரற்ற முறையில் இடம்பெற்று வருவதாகவும் அவை குறுகிய கால பகுதியில் சேதமடைவதாகவும் சாந்திபுரம் கிராம மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இவ்வாறான நிலையில் பயன்படுத்த முடியாத வீதியை சீராக்கல் என்ற பெயரில் வீதி அபிவிருத்தி அதிகார சபை அரச பணத்தை வீணாக்குவதை விடுத்து வீதியை முழுமையாக புனரமைத்து தருமாறு அந்த பகுதியைச் சேர்ந்த கிராம மக்கள் கோரிக்கை முன்வைத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.